ஆன்மீக பயணத்தை வந்து அரசு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு ஃப்ரீயான ஒரு டூர் தான். அதோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துடலாம். Champions Academy triple C YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துருங்க. ஸோ இது வந்து நிறையா பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதோட விஷயம் என்ன அப்படின்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குரிய ஒரு சட்டமன்ற அறிவிப்புன்னு சொல்லியிருக்காங்க. இது புரட்டாசி மாசத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வரப்போகிற புரட்டாசி மாசத்துல வைணவ திருக்கோயில்களுக்கு மூத்த குடிமக்களுக்கான கட்டணமில்லா ஆன்மீக பயணம் தான் இது. இதுல என்னென்ன எலிஜிபிள், யார் யார் போகலாங்கிறத நம்ம பார்த்துடலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இடம், என்னென்ன இடத்த பார்க்க போகிறோம்? சென்னை, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மண்டலங்களில் இருக்கக்கூடிய முக்கிய திரு கோயில்கள், அதாவது வைணவ திருக்கோயில்களை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம்? ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வச்சிருக்க ரெக்குமெண்ட்ஸை பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கானது இது. ஏற்கனவே ஆடி மாசத்துல வந்து அம்மன் கோயில்களுக்கு கூட்டிகிட்டு போனோம், இறை தரிசனம் பெற்றோம். ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா, புரட்டாசி மாசத்துக்கு வைணவ திருக்கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதாவது அறுபது முதல் எழுபது வயது உரை உள்ள உள்ளவர்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஆயிரம் பக்தர்களை வந்து இவங்க வந்து கூட்டிகிட்டு போகிறதா இருக்காங்க. இது வந்து அரசே வந்து ஐம்பது லட்ச ரூபா நிதி ஒதுக்கிடுச்சு. ஸோ இதுக்கு உணவு உட்பட எல்லா செலவும் அவங்களோட தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அறுபதுலேருந்து எழுபது வயசுக்குள்ளே இருக்கணும். நாம் பேரண்ட்ஸு, அப்புறம் இல்லைன்னா வந்து பாட்டி தாத்தா, ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களை வந்து நீங்கள் வந்து சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்க மட்டும்தான் போகிற மாதிரி இருக்கும். சரி, அதுக்கடுத்து சென்னை மண்டலம், அதுக்கடுத்து வந்து காஞ்சிபுரம் மண்டலம், இதெல்லாம் அந்தந்த ஏரியாவில் உள்ள திருக்கோயில்கள். ஸோ விழுப்புரம், தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி. ஸோ இதெல்லாமே புரட்டாசி மாதத்தில் கூட்டு போகக்கூடிய கோயில்கள் அவங்க செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. தேதிகளும் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, அஞ்சாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதின்னு சொல்லி அந்த டேட் வைஸாகவும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போதாம் தேதிக்குள்ளே நம்ம இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிடணும். ஸோ வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்க, W W dot H R C E T N government dot in அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை பதிவிறக்கம் செய்தோ நம்ம வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு, அதாவது இந்து அறநிலைத்துறைக்கு நம்ம அனுப்பணும். நம்ம அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள இந்து அறநிலைத்துறை, இதுதான் வந்து கான்டாக்ட் நம்பர்ஸ். இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. ஒரு செகண்ட் நிப்பாட்டி கூட நீங்கள் எந்த மண்டலத்தில் இருக்கீங்களோ அந்த மண்டலத்தில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. இது தொடர்பான எல்லா விவரங்களும் இவங்க சொல்லுவாங்க. சரி, ஓகே, பார்க்குறவங்களுக்கும் அண்ட் பார்த்து மற்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம் எப்படி வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அண்ட் வந்து இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, அதாவது தேர்வு செய்ய வந்து என்னென்னலாம் வந்து இவங்க நிபந்தனை வைக்கிறாங்கன்னா, அறுபது டு எழுபது வயசு இருக்கணும். அதே மாதிரி வயசு சான்றிதழ் இணைக்கணும், ஆதார் கார்டு, பேன் கார்டு அந்த இதெல்லாம் வந்து ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹிந்துவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு லட்சத்துக்கும் குறையாம இருக்கணும் உங்களுடைய ஆண்டு வருமானம் அப்படின்னா தான் நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த வருஷம் போனீங்கன்னா அடுத்த வருஷம் போக முடியாது, ஒரு முறை தான். சரியா? ஸோ ஒரு முறை தான் வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம், பார்த்துக்கோங்க. இவங்க எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டுறதுக்கு உங்களுக்கு இந்த சைடில் இடம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வைணவ திருக்கோயில் ஆன்மீக பயணம் விண்ணப்ப படிவம்னு கொடுத்துட்டு, ஸோ விண்ணப்பதாரோட பெயர், தகப்பனார் அல்லது கணவரோட பெயர், இருப்பிட முகவரி, தற்போது வசித்து வரும் முகவரி, பிறந்த தேதி. இது பார்த்தீங்கனாலே நார்மலாக ஃபில்அப் பண்ணுறதா இருக்கும். உங்கள் பேர், உங்கள் அப்பாவோட பேர் அல்லது கணவரோட பேர், அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கக்கூடிய அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ்ஸு, ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அதுதான். அதுக்கடுத்து வந்து உங்களோட வயசு அறுபது டு எழுபது வயசு இருந்துச்சுன்னா டேட் ஆஃப் பர்த் வயசை போட்டுறணும். அஞ்சாவது பாருங்க, ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு குறையாம இருக்கணும், அதனால அதை அப்படி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அதோட சர்டிஃபிகேட்டையும் இணைக்க தான் போகிறோம். அதுக்கடுத்து வந்து கணவன் அல்லது மனைவியோட விண்ணப்பதாரர், அப்புறம் கைபேசி எண், இது எல்லாமே வந்து கரண்ட்ல இருக்கிறத கொடுத்துக்கோங்க. இதை பாருங்க என்னென்ன இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய சான்றிதழ்கள், என்ன சான்றிதழ்னா மத சான்றிதழ்கள், ரிலீஜியன் சான்றிதழ்கள், அதுல வந்து நீங்க கம்யூனிட்டி கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஜா இதோட பேர் பின்னாடி நீங்க ஜெராக்ஸை வந்து அட்டாச் பண்ணிடுங்க. இதுல வந்து ஆம் அப்படின்னு கொடுத்துருங்க. இந்த இதெல்லாம் அட்டாச் பண்ணிட்டு இது இது இந்த எல்லா ஜெராக்ஸையும் நீங்க இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட பின்னாடி வந்து இணைச்சிக்கோங்க. விவரங்கள் வந்து அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்கல்ல, அதை வந்து கேட்டுக்கோங்க. நான் கடைசியாகவும் உங்களுக்கு அதை காட்டுறேன். பிறந்த தேதியோட சான்றிதழ், அது சர்டிஃபிகேட்ஸ், இது date of birth certificate, so அந்த இது வந்து நீங்கள் இணைச்சிக்கலாம். ஆம்னு கொடுத்துக்கோங்க. இருப்பிட முகவரி, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் ஆதார் கூட இணைச்சிக்கலாம். இதில் மூ இது ரெண்டாவதுலேயும் ஆதார் இருக்குது, மூணாவதுலேயும் ஆதார் இருக்குது. ஸோ ஆதாரை வந்து நீங்கள் இணைச்சிக்கலாம். பயணம் செய்ய செய்ய உடல் தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லி டாக்டர் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கிக்கோங்க, ஆம்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, ஆதார் கார்டு வந்து ஜெராக்ஸ் வந்து நீங்கள் இணைச்சிக்கலாம். வருமான வரி சான்றிதழ் இருக்குது, ஸோ அதை வந்து நீங்கள் வாங்கி அதை இணைச்சிக்கோங்க. அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு, அவ்வளோதான். இந்த உறுதிமொழியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கொடுத்த எல்லாமே வந்து சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே வந்து கையெழுத்து வந்து இட்டுக்கோங்க. சரியா? இந்த இடத்துல விண்ணப்பதார கையொப்பம்னா உங்க சைன் போடணும். எல்லா இடத்துலையும் எப்படி போடுவீங்களோ அதே மாதிரி சேமாக போட்டுருங்க. அதுக்கப்புறம் டேட்டு, இப்போ அப்படியே வந்து லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா டேட்டு, நீங்கள் என்னைக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறீங்களோ அன்றைக்கி டேட்டை, நீங்கள் எந்த மண்டலத்தில் இருக்கீங்களோ அந்த மண்டலத்தோட இதை போட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ அந்த கான்டாக்ட் நம்பரை காட்டுறேன்.
இந்த இருக்குது, இதுதான் அந்த கான்டாக்ட் நம்பரு. ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். Champions Academy triple C YouTube channel daily இன்ஃபர்மேஷனுங்கிற தலைப்பில் பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய இன்ஃபர்மேஷனும் நாங்கள் அளிச்சுட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நம்ம அரசாங்கமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது புரட்டாசி மாதம் வர்றக்குள்ளே இதை வந்து ஃபில்அப் பண்ணோம். இதோட ஃபில்அப் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பத்தொன்பதாம் தேதி. ஸோ இன்னைக்கு வந்து பத்து, ஸோ ஒம்பது நாள் தான் இருக்குது. டக்குன்னு நீங்கள் இன்றைக்கே ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் பேரண்ட்ஸ்க்கு, உங்கள் ரிலேஷன்ஸ்க்கு, அப்புறம் வந்து உங்களுடைய கிராண்ட்மா அல்லது தாத்தா பாட்டி இவங்களுக்குலாம் வந்து போகணும், அந்த வயசு தான் இருக்குது, அறுபது டு எழுபது வயசுக்குள்ளே தான் இருக்குது, அவங்க ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் வந்து அவங்க சொல்லலாம், அப்ளை பண்ணி கொடுக்கலாம். இதுதான் வந்து அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸ். இதை நோட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் பண்ணிடுங்க. ஏன்னா அவங்க தௌசண்ட் மெம்பர்ஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு வரக்கூடிய தௌசண்ட் மெம்பர்ஸை வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அதை வந்து கவனமாக இருந்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Champions Academy triple C YouTube channel daily இன்ஃபர்மேஷனுங்கிற தலைப்பில் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்தது கொடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.